அர்ஜுனுக்கு உண்மை தெரியாமல் இருக்கும் வரைதான் சைந்தவியின் திமிர் வேடமெல்லாம் அவனிடத்தில் வேலை செய்யும். ஆனால் இப்போதோ பொய் என்ற உடை கலைந்து நிஜம் நிர்வாணமாக நிற்கையில் அவளின் திமிரெல்லாம் நிர்மூலமாகிவிட்டது உற்றவனிடம். உண்மையை மறைக்க பொய் என்ற ஆடை தேவைப்பட்டது இதுவரை. அந்த பொய்யை கண்டறிந்த பின் தன் மெய்யை அடைய ரௌத்திரனாய் உருமாறி நிற்கிறான் அர்ஜுன். விட்டு கொடுத்துட்டு இப்ப என்னடி அர்ஜு? உடற்பயிற்சி செய்து இறுகி போன கையாலும் மென்மை தொலைந்து இறுகி போன உள்ளத்து வலியின் பிரதிபலிப்பாக அவன் இழுத்துவிட்ட ஒரு அறையில் சுருண்டு விழுந்தாள் சைந்தவி. என்னமோ நான் தப்பு பண்ணிட்டு உன்னை கலட்டி விட்ட மாதிரி என்னை பார்க்கும் போதெல்லாம் திமிரா ஒரு லுக்கு விடுவியே, எங்க இப்ப அந்த லுக்கு விடு பாப்போம். கையில் இருந்த தங்க காப்பை மேலே ஏத்தி மெத்தையில் ஒரு காலை வைத்து அவளை நெருங்கி கேட்டான் அர்ஜுன். விட்ட அடியில் அவளே கதி கலங்கி போயிருக்கிறாள். இதில் எங்கிருந்து அந்த பார்வை வரும்? பொண்ணு உனக்குதான் எல்லா ஃபீலிங்ஸும் இருக்கும், எனக்கு ஒரு வெங்காயமும் இருக்காதுன்னு நினைச்சிட்டியாடி? என்னதான் மதிக்கல, அட்லீஸ்ட் நான் உன் மேல வச்ச அந்த உணர்வு காச்சும் மதிப்பு கொடுத்து இருக்கணும்ல. என்னோட லவ் யாருக்கானது, நான் யார மேரேஜ் பண்ணிக்கணும், இதெல்லாம் டிசைட் பண்ண நீ யாருடி? அந்த ஃப்ராடு ஏமாத்துவாளாம், இவளும் சரி என்னை ஏமாத்திக்கோன்னு சொல்லி என்னை விட்டு கொடுத்துடுவாளாம். உங்க ரெண்டு பேருக்கும் என்னை பார்த்தா என்ன இழிச்ச வாய மாதிரி இருக்கா? நாவென்னும் சாட்டையால் அவளை வாட்டி வதைத்தான் அர்ஜுன். அர்ஜுன், கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றத கேளுடா பிளீஸ். What, பொறுமையாவா? பொறுமையா இருந்ததுக்கெல்லாம் சேர்த்துதான் என் லைஃப்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மண்ணள்ளி போட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலையும் நான் பொறுமையா போனா நான் ஆம்பளையே இல்ல. நீ எனக்கு பண்ண இதே விஷயத்த நான் உனக்கு பண்ணியிருந்தா நீ அக்செப்ட் பண்ணிருப்பியா? அர்ஜுனின் கேள்வியை கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அவனை உக்கிரமாய் பார்த்தாள் சைந்தவி. நான் கேட்டதையே உன்னால ஏத்துக்க முடியல, ஆனா நான் மட்டும் எல்லாம் தெரிஞ்சும் மூடிக்கிட்டு இருக்கணுமா? உன் ஒருத்தியால நான் வாழ ஆசைப்பட்ட வாழ்க்கையே போயிடுச்சே. நிதமும் உன்ன அவளுக்குள்ள தேடி தேடி நான் பட்ட கஷ்டம் எனக்கு தாண்டி தெரியும். ஐயோ, நாம தான் தப்பு பண்றோமோ, நம்மள நம்பி வந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழாம அவளையும் கஷ்டப்படுத்துறோம்னு தினம் தினம் என் மனசுக்குள்ள புழுகி சாகரடினா. ஆனா தப்பு பண்ண நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட மனசு உறுத்தாம எப்படிடி என் முன்னால தயக்கமே இல்லாம நடக்கிறீங்க? சைந்தவியால் அவன் கேட்கும் எந்த நியாயமான கேள்விக்கும் பதில் சொல்ல இயலாது அவன் முன் முகத்தை கூட காட்ட இயலாது தலை குனிந்து அழுது கொண்டிருந்தாள். இப்ப எதுக்கு அழுது சீன் போடுற? இங்க நாசமா போனது என் வாழ்க்கடி. இப்ப கூட எனக்காக அலறியா, இல்ல ஐயோ இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சேன்னு அலறியான்னு கூட எனக்கு தெரியல.
துரோகம் அனுபவித்த மனமோ அவள் கண்ணீரை கண்டும் கூட மனம் மாறவில்லை. அஜு, நான் பண்ணது மன்னிக்க முடியாத தப்புதான். அதுக்காக இப்படி வார்த்தையால என்னை கொல்லாத பிளீஸ். உன்னை காதலிச்ச நானே உன்னை விட்டு கொடுப்பேனா? அதான் கொடுத்துட்டியே, அது ஏன்னு பதில் சொல்லுடி முதல்ல. உன்னை ஒருத்தி ஏமாத்தி இருக்கான்னு தெரிஞ்சும் எப்படி நீ அவளுக்கு ஃபேவர் பண்ண? அப்போ நீ என்ன உண்மையா லவ் பண்ணல தானே? நீ நிஜமா என்ன லவ் பண்ணி இருந்தா அவளை பத்தி என்கிட்ட வந்து சொல்லி இருப்ப. நீ என்ன வேற விட்டு போனா நம்ம பார்த்து பேசிக்கவே முடியாம போறதுக்கு? சோ சொல்ல ஆயிரம் வழி இருந்தும் சொல்லாம விட்ட ஓ மேலதாண்டி எல்லா தப்பும் இருக்கு. நீ முட்டாளா இருந்தது மட்டும் இல்லாம என்னையும் முட்டாளாக்கிட்ட. வந்த ஆத்திரத்தில் அவளை அடிக்க மனமில்லாது பக்கத்தில் இருந்த டேபிள் லேம்பை எட்டி உதைத்தான் அர்ஜுன். நான் உன்கிட்ட சொல்ல வந்தேன் அர்ஜுன், ஆனா அவ கழுத்துல கத்திய வச்சுட்டு நிக்கும் போது என்னால எதுவுமே சரியா யோசிக்க முடியலடா. எங்க அவ ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணிடுவாளோன்னு பயந்து என் வாழ்க்கைய நானே தொலைச்சிட்டு நிக்கிறேன் அர்ஜுன். அன்றைய நாளின் நினைவில் தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள் சைந்தவி. அடுத்தவளை ஏமாத்த நினைக்கிறவ செத்தா சாகட்டுமே, அவளா வாழ்ந்து என்னத்தை கிழிக்க போறா? அப்போ இருந்து சைந்தவியால அப்படி உன்னை யோசிச்சு கூட பார்க்க முடியல அர்ஜுன். ஓஹோ, அதானே, நாசமா போறது என் வாழ்க்கை தானே, சோ நீ யோசிக்க மாட்ட, கரெக்டு தான். விரக்தியாக சிரித்தான் வேதனையின் உச்சத்தில். அந்த சிரிப்பில் இருந்த வலியை புரிந்து கொண்டவளுக்கு உயிரே மரித்து போன உணர்வு. அவன் படும் துயரத்தை கண் கொண்டு அவளால் காண இயலவில்லை. அவனை ஓடிச் சென்று அணைத்து அரவணைத்து அவன் துயரை போக்க அவள் உயிரும் ஏங்குகிறது. ஆனால் அதை செய்ய முடியாது தடுக்கிறது அவன் இப்போது இன்னொருத்தியின் கணவன் என்ற உறவு முறை. இப்போது என்ன சொன்னாலும் என்ன ஆறுதல் உரைத்தாலும் தங்கள் இருவரின் வாழ்க்கை ஒன்றாக போவதில்லையே. அதையும் மீறி அவனோடு இருந்தால் இந்த சமூகம் என்னைத்தானே நிந்திக்கும், எங்கள் காதலைத்தானே தராசில் ஏற்றி கேலி செய்யும். அத்தகைய கொடூர நிலைக்கு செல்வதை விட இப்போதே இங்கிருந்து கிளம்பி செல்வது மேல் என்று நினைத்து கட்டிலில் இருந்து இறங்கி தன் கபோர்டை நோக்கி சென்றாள் சைந்தவி. காதலித்தார்கள்தான். அவளின் இதய ராஜ்யத்தில் வேறு ஆடவனின் சிகைக்கு கூட இடமில்லைதான். ஆனால் அதற்காக திருமணமான தன் காதலனோடு தன்னை சேர்த்து வையுங்கள் என்று அவள் எங்கனம் கேட்க முடியும்? கேட்டால் அவளுக்கு இந்த சமூகம் கொடுக்கும் பேர் என்னவாக இருக்கும் என்று இந்த தேவையில்லாத ஆணியெல்லாம் யோசித்துக் கொண்டே பெட்டியில் உடையை எடுத்து அடுக்கிக் கொண்டு கதவை திறந்து வெளியே செல்ல போனாள் அறிவு கெட்ட முட்டாள். அவளையே பார்த்திருந்தவனுக்கு அவளின் திட்டம் புரிந்து போனதும் வந்ததே அவனுக்கு வெறி. பல்லை கடித்துக்கொண்டு அவள் முதுகின் பின்னே சென்று நின்று அவள் ட்ராலியை பிடித்து கொண்டு, என்ன அகைன் இங்கிருந்து ஓட போறியா?
என அவள் காதில் மீசை உரச கேட்டான். அதில் அவள் ரோமங்கள் சிலிர்த்தாலும் உணர்வை அடக்கிக் கொண்டு, வேற என்ன அர்ஜுன் நான் பண்ணட்டும்? நீ கேட்கிற எந்த கேள்விக்கும் என்னால பதிலே சொல்ல முடியல. நீ கஷ்டப்படுறத பார்த்தும் விலகி நிக்கிற கொடுமை எனக்கு வேணாம். உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சரியோ தப்போ பூஜா தான் உன் மனைவி. அவ கூட நீ நீ வாழ்ந்திருக்க. அவனின் இல்லறத்தை பற்றி பேசக்கூட இயலாது திக்கி மறைமுகமாக சொன்னாள். அவள் எதை கூற வருகிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவன் ஒன்றும் முட்டாள் இல்லையே. அதுவரை விலகியிருந்தவன் வேகமாய் அவள் இடையை பற்றி திருப்பி அவள் இதழோடு இதழ் பொருத்தினான் ஆவேசமாய். அவனின் திடீர் செய்கையில் பாவை பதறி அவனை விலக்க பார்க்க அவன் பிடியோ உடும்பு பிடியாக இருந்தது. அது முத்தமா இல்லை யுத்தமா என்றே தெரியவில்லை. அவள் இதழ்களில் தன் கோபத்தை முத்தமாய் மொழிபெயர்த்தான். அந்த முத்தத்தில் அவள் செய்த தியாகமும் தோற்றது, அவன் கொண்ட கோபமும் தோற்றது. மிஞ்சியது என்னவோ தொலைந்து போன இரு இதயங்களின் தீராத பசி மட்டுமே. அவனின் முத்தத்தை ஏற்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. பரிதவித்து கோதை நிற்கையில் அவளை விட்டு விலகிய ஆடவனோ, அவன் நிழல கூட நான் தீண்டினதில்லடி. என்னை என்ன நினைச்ச? எவ கிடைச்சாலும் போதும்னு அவ கூட வாழ்ந்துடுவேன்னு நினைச்சியா? நான் அர்ஜுன்டி, அயோக்கியன் இல்ல. கர்ஜனையாய் ஒலித்தது அவன் கொண்ட காதலின் புனிதம். இதை சற்றும் எதிர்பாராத சைந்தவியோ அதிர்ச்சியில் ஆடிப்போய் ஊமையாய் நின்றாள். கல்யாணம் வேணா அவ கூட நடந்திருக்கலாம், ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசு தேடினது உன்னை மட்டும் தாண்டி. அவகிட்ட உன்னை தேடி தேடி நான் ஏமாந்தது போதும். இனியும் உன்னை உன் போக்கிலேயே விட நான் ஒன்னும் உன்னை மாதிரி தியாகி இல்ல. சோ மூடிட்டு என் கூட சேர்ந்து வாழ்ற வழிய பாரு. அவள் கண் பார்த்து தீர்க்கமாய் அர்ஜுன் உரைத்தான். இப்படி ஒரு காதல் கிடைக்க அவள் கொடுத்திருக்க வேண்டும் தான். அவனின் உணர்வுகள் கூட இவளுக்காகத்தான் கட்டுப்பட்டு கண்ணியமாக இருந்துள்ளது என்பதை நினைக்கும் போது தங்கள் காதலை எண்ணி கர்வம் கூடத்தான் செய்கிறது. ஆனால் இறுதி வாக்கியம் நிஜ வாழ்க்கையில் சாத்தியமில்லையே. அதை எண்ணி கழிவிறக்கம் கொண்டு அவன் தோளில் சாய்ந்து கதறி அழுதாள் சைந்தவி. மீண்டும் தன் கை சேர்ந்த பொக்கிஷத்தை பத்திரமாக பிடித்து கொள்ளும் ஆசையில் அவன் அணைக்க, அவளோ இதுவே கடைசி முறையான அணைப்பு என்று நினைத்து ஊனுருக அணைத்திருந்தாள். பிரியவே மனமில்லாது அவன் அணைப்பில் இருந்து விலக முயன்றவளின் முயற்சியை கண்டு கொண்டவன் இன்னும் அவளை இறுக அணைத்தான். அர்ஜுன், என்ன பண்றீங்க? விடுங்க என்ன, யாராவது பாத்துட போறாங்க. பயத்தில் தள்ளிவிட்டாள் சைந்தவி. அவனோ வேண்டுமென்றே அவள் இடுப்பை வளைத்து பிடித்து தன் பக்கம் இழுத்து, பார்க்கட்டும், நான் என் காதலையத்தான் தொடறேன்னு எல்லாருக்கும் தெரியட்டும். எந்த தப்பும் பண்ணாத நான் ஏண்டி பயந்து சாகணும்?
அவனின் தைரியம் அவளுக்குத்தான் எதிரியாய் மாறியது. அர்ஜுனின் இறுகிய அணைப்பில் இருந்து வெளிவர திமிரினாள் சைந்தவி. தேவையில்லாம எதுவும் ட்ரை பண்ணாத சைந்தவி, அது எனக்கு கடுப்பேத்துது. நீ நினைக்கிற அளவுக்கு அவ ஒன்னும் அவ்வளோ நல்லவெல்லாம் இல்ல. அவளுக்காக நீ பண்ணது எல்லாம் போதும் என நிதானமாய் கூறினான் அர்ஜுன். ஐயோ அஜு, அவ நல்லவளோ கெட்டவளோ அது இங்க பிரச்சனை இல்ல. கல்யாணம் ஆன ஒரு ஆணோட இப்படி இருந்தா இந்த உலகம் என்னதான் தப்பா பேசும். பூஜா தப்பே பண்ணியிருந்தாலும் அவளை உங்க பொண்டாட்டின்னு மட்டும்தான் சொல்லும். மனம் உடைந்து தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள் சைந்தவி. லூசாடி நீ, அவ உன்னை ஏமாத்தும் போது இந்த ஊர் உலகத்தை பத்தியெல்லாம் யோசிச்சு பயந்துட்டா இருந்தா? துரோகம் பண்ற அவளே எதுக்கும் பயப்படாம திமிரா இருக்கும்போது நீ பயந்து சாகணும்னு எந்த அவசியமும் இல்ல. சோ இனி அவளை பத்தி நினைக்கிறத கூட ஸ்டாப் பண்ணு. இப்போ நம்மளை பத்தி யோசிக்க வேண்டிய நேரம் இது. அவ சாப்டர் எப்பவோ close. Let's reopen our golden life chapter என சொல்லி அவள் இதழ்களில் கவி பாட ஆரம்பித்தான் அர்ஜுன். இதழ் மீட்டலில் அவள் ஊனும் கசிந்து உருகத் தொடங்கியது. ஆனால் பயம் இன்னும் விட்டு செல்ல மாட்டேன் என்று அடம் பிடித்தது அவளிடம். அதன் வெளிப்பாடாய் சைந்தவியோ இதழ் வழி தன் உயிரையே உறிஞ்சும் அவன் இதழ்களை விட்டு பிரிந்து அர்ஜுனின் உதட்டின் மேல் தன் உள்ளங்கையை வைத்து மூடினாள். நான் பேசுறவரை கொஞ்சம் எதுவும் பண்ணாம அமைதியா இரு அர்ஜுன். அவன் வாயை மூடி கட்டுப்பாடு போட்டாள் மாது. காதலுக்கு ஏது கட்டுப்பாடு? கரை உடைத்து ஓடும் காட்டாற்றை அணை கட்டி நிறுத்த முடியுமா? அது போலத்தானே இவன் காதல் காட்டும் உணர்வுகளும். பைத்தியக்காரி கட்டுப்பாடு விதித்தால் விதிமீறல் செய்வதே அவன் முறையாகும். அவள் உள்ளங்கையிலும் விடாத முத்தம் பதித்து அவளை சுகமான இம்சைக்கு ஆளாக்கினான் காதல் தேவனவன். ஆனாலும் பேசியாக வேண்டிய கட்டாயத்தில் அவள். சைந்தவி பயமும் காதலும் கலந்த குரலில், அர்ஜுன் என்னை விடுங்க, இப்படி நீங்க பண்றது சரியில்லை என அவள் வெண்ணிற இடையை வளைத்து பிடித்திருந்த அவன் கரங்களை பார்த்து கூறினாள். அர்ஜுனோ அவன் கையை விலக்கி தன் கரத்தால் அவள் முகவாயை தூக்கி தன் கண்களை பார்க்க வைத்து, அப்போ எதிரி சரி, உன்னை விட்டுட்டு வேறொருத்தி பக்கத்துல உட்கார்ந்துட்டு உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தா அது சரியா? என்னால இனிமேல் அப்படி ஒருத்தி கூட வாழ முடியாது. நானும் சரி, என் காதலும் சரி, அது உனக்கு மட்டும்தான் சொந்தம். இங்க வேறொருத்திக்கெல்லாம் இடமே இல்ல. இங்க வரும்போது உன் மேல அவ்வளோ கோபத்துல வந்தேன். ஆனா இப்போ உன் மேல எனக்கு இருக்கிற கோபத்தை விட உன்னை வேற யாருக்காவது விட்டு கொடுத்துருவேணுங்கிற பயம்தான் இப்போ அதிகமா இருக்கு. உனக்கு புருஷன்னா அது நான் மட்டும்தான். ஒன்னா என் பேச்ச கேட்டு என்னை கல்யாணம் பண்ணி மிஸ்ஸஸ் சைந்தவி அர்ஜுனா வாழ்ற வழிய பாரு.
இல்ல அப்படி முடியாதுன்னு நீ முரண்டு பிடிச்சா நான் அவ கூட வாழ மாட்டேன். நான் உன் கூட தான் இருப்பேன். எல்லாத்துக்கும் உன்னை தேடிதான் வருவேன். எனக்கு நீ சொல்ற அந்த நாலு பேர் நாலு விதமா பேசுற வெட்டி பேச்சுக்காக எல்லாம் நான் என் லைஃப வேஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு நீ வேணும், நீ மட்டும்தான் வேணும். இத உன் புத்தியில ஏத்திக்கோ. உன்னை தேடி தவிச்ச என் இளமைக்கும் நீ மட்டும்தான் வேணும். நான் டீசெண்டா சொல்லும் போதே வழிக்கு வந்துடு my dear wifey. இல்லைனா செயலை காட்ட வேண்டியதா இருக்கும். அவள் தேகத்தை கண்ணால் பருகியபடியே மூன்றாம் பாலை பவ்யமாய் உரைத்தான் அர்ஜுன். காரிகை அவளின் கரு விழிகளோ தெரித்துவிடும் அளவுக்கு முழித்தாள் சைந்தவி. அவளை தன் வழிக்கு கொண்டு வரவே இந்த வழியை தேர்வு செய்தான் அர்ஜுன். அதே நேரம் வெளியே சென்றிருந்த பூஜா வீட்டிற்கு வந்திருந்தாள். அதோடு அவள் கைப்பையில் அவள் திட்டத்திற்கு தேவையான ஒரு பொருளும் இருந்தது. அன்றொரு நாள் அவள் வெளியே சென்ற போது எதிர்பாராத விதமாக ராகேஷ் வந்து விட்டதால் இதை வாங்காது வீடு வந்து சேர்ந்திருந்தாள். ஆனால் இன்றோ அர்ஜுனை தன் வசம் திருப்பியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் உணர்வுகளை தூண்ட வைக்கும் மருந்தொன்றை வாங்கி வந்திருக்கிறாள் பூஜா. இதை மட்டும் அவன் அருந்தினால் போதும், அர்ஜுன் நினைத்தால் கூட அவன் தேகத்தின் ஆசைகளை அடக்க முடியாது போய்விடும். அந்த அளவுக்கு வீரியமிக்க மருந்தை வாங்கி வந்திருந்தாள் பூஜா. இன்றைய இரவை நினைத்து மகிழ்ச்சி கூத்தாடிய முகத்தோடு அவள் வீட்டின் உள்ளே வர, அப்போது எதிரே வந்த ஒரு பணியாள் மீது இவள் மோதிவிட்டாள். அவர் கையில் வைத்திருந்த காஃபியும் அவள் மேல் பட்டு தெறித்து விட்டது. சூடான காஃபி மேலே பட்டதில் எரிச்சலில் கத்தினாள் பூஜா. தவறோ அவள் மேல், ஆனால் திட்டு வாங்கியதோ பணியாள். ஹேய் அறிவில்ல, நான் வரத பார்த்து ஒதுங்கி கூட நடக்க மாட்டியா? உன்னால என் ட்ரெஸ்ஸே வீணா போச்சு. இந்த ட்ரெஸ்ஸோட விலை எவ்வளவு தெரியுமா? நீ வாங்குற சம்பளத்தை விட ஜாஸ்தி. உன்னெல்லாம் போய் வேலைக்கு வச்சிருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும் என கத்தி கொண்டிருந்தாள் பூஜா. அவள் சத்தம் கேட்டு கீழே இருந்த அனைவரும் வந்துவிட்டனர். பூஜா கத்தியது மேலே இருந்த இருவருக்கும் கூட கேட்டது. ஏற்கனவே அதிர்ந்து நின்ற சைந்தவியோ இப்போது பூஜா வந்துவிட்டதை அறிந்து இன்னும் நடுங்கினாள். அர்ஜுனோடு ஒரே அறையில் தான் இருப்பதை பூஜா பார்த்தால் நிச்சயமாக அவள் தன்னைத்தான் தவறாக நினைத்து பேசுவாள் என்று புரிந்து மேலும் பயந்தாள். அஜு, உன் மனைவி வந்துட்டா, பிளீஸ் இங்கிருந்து வெளியே போங்க. அவ மட்டும் இப்படி நம்மளை பார்த்தா அவ்வளவுதான் என பதறி விலகினாள் சைந்தவி. இது போதாதா அவனை அரக்கனாய் மாற்ற?
பூஜாவை மனைவி என்று சொல்லி அவளே அவனிடம் வம்படியாய் மாட்டிக்கொண்டாள். ஏண்டி, நான் என்னமோ உள்ள கசமசா பண்ற மாதிரி ரொம்ப தான் பயப்படுற? நீ தள்ளி போக போகத்தான் எனக்கும் அப்படி பண்ணணும்னு தோணுது. வெளிய எவ வந்தா எனக்கு என்னடி? எவ்வளோ ஒருத்திக்காக என்ன வெளியே போக சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? அவளை சுவரோடு சாய்த்து நெருங்கி வந்தான் அர்ஜுன். சைந்தவி நடுக்கத்துடன், அர்ஜுன் வேண்டாம், வெளியே பூஜா இருக்கா, நாம பேசுறது கூட அவ காதுல விழுந்துட போகுது, பிளீஸ் தள்ளி போங்க. அர்ஜுனோ அவளது பயத்தை பார்த்து கடுப்பாகி, கேக்கட்டும் சைந்துமா, அவளுக்கு கேட்கணும்னு தான் நான் இன்னும் இவ்ளோ பக்கத்துல வரேன். அவ பண்ண துரோகத்துக்கு அவ முன்னாடியே உன்னை என் வசப்படுத்துறதுல எனக்கு ஒரு தனி சந்தோஷம்தான். தன்னை விலக்கி நிறுத்திய கடுப்பில் வேண்டுமென்றே உரைத்தான். அவன் மெல்ல அவளது கார் கூந்தலை ஒதுக்கி அவளது பின்னங்கழுத்தில் தன் சூடான மூச்சுக்காற்று படும்படி குனிந்தான். சைந்தவியோ பயத்திலும் அவனது மென் ஸ்பரிசத்திலும் சிலிர்த்து போய் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அர்ஜுன், இது தப்பு, வேணாம். பூஜா வந்து விடுவாளோ, தங்களை பார்த்து விடுவாளோ என்று நடுங்கினாள் சைந்தவி. அர்ஜுனோ அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பி அவளது இதழ்களை தன் கட்டை விரலால் அழுத்தி வருடியபடியே, அப்போ என்ன சொன்ன, மனைவியா? கேலியாக நகைத்து பின், அவ வெறும் நிழல்தான், ஆனா என் உயிர் நீ இப்போ என் கைக்குள்ள இருக்க. நீ விலகி போற ஒவ்வொரு முறையும் உன்னை இன்னும் நெருங்கிதான் நான் வருவேன். இப்போ நான் உன்னை கிஸ் பண்ண போறேன், உன்னால முடிஞ்சா தடுத்துக்கோ. நீ சத்தம் போட்டாலும் எனக்கு எந்த இஷ்யூவும் இல்ல. சோ அமைதியா கோஆபரேட் பண்றியா, இல்ல இப்பவே சத்தம் போட்டு அவளை வர வச்சாலும் I don't care. அவ முன்னாடி மட்டும் இல்ல, வீட்ல இருக்க எல்லார் முன்னாடியும் தைரியமா என்ன நடந்துச்சோ அதை நான் இப்பவே சொல்லுவேன் என அர்ஜுன் சொல்லவும் சைந்தவியோ தன்னையே திட்டிக் கொண்டாள் இங்கே வந்து தங்கியதற்காக. உண்மையை சொல்லட்டும், அதில் தவறில்லை. ஆனால் அதை இப்படி ஒரே அறையில் இருந்து கொண்டு சொல்லி தங்கள் உறவை மற்றவர் பார்வைக்கு தவறாக கொண்டு சென்று சேர்க்க அவளுக்கு விருப்பமில்லை. அதனால் வாயை மூடிக்கொண்டு அவள் அமைதியாக யோசித்து நின்றதை பார்த்தவன் அவள் இன்னும் தன்னை விட்டு விலகி செல்லவே நினைக்கிறாள் என்றெண்ணி பயத்தில் துடிக்கும் அவள் இதழ்களை ஆக்ரோஷமாக தன் இதழ்களை கொண்டு கவ்வினான். அதில் துள்ளி விழுந்தவள் அவன் சட்டையை பதட்டத்தில் பற்றி கொண்டாள். சைந்தவிக்கு அவனை ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்கே ஒருவேளை இம்முறையும் அவன் கிடைக்காது போய்விட்டால் மீண்டும் ஒரு பெருந்தனிமையை சந்திக்கும் திராணி அவளிடம் இல்லை. இத்தனை வருடம் அர்ஜுனை விட்டு விலகி ஒவ்வொரு நாளும் அவள் கதறி அழுத இரவுகள் மீண்டும் மீண்டு வந்துவிடுமோ என்ற பயம்தான் அவளை முடிவெடுக்க விடாது தடுக்கிறது.
அர்ஜுனின் ஆக்ரோஷமான முத்தத்தில் சைந்தவி நிலை குலைந்தாள். அவனோ இதழ்களை விடுவித்தாலும் அவளை தன் அணைப்பிலிருந்து விடவில்லை. அவனது மூச்சுக்காற்று அவள் முகத்தில் அனலாக மோதியது. அவளின் இதழ்கள் அவன் கொடுத்த அழுத்தத்தில் சிவந்து இன்னும் துடித்துக் கொண்டிருந்தன.